மாப்பிள அங்கே போயிட்டு இங்கே வந்துட்டு அங்கேயே போயிடுறோம். அதுக்கு முன்னாடி டீயும் வடையும் சாப்பிட்டு போயிடும். என்ன மாப்பிள?
இங்கே பாடுறா, செங்கலை உருவுறான்.
மச்சான் எனக்கு அவசர சவாரி ஒன்று இருக்குடா, நான் கிளம்புறேன்டா. வரேன்டா மச்சான்.
காசு இல்லைன்னா சொல்லி தொலை வேண்டியதானடா கபூதி.
வரேன்டா.
உன் தங்கச்சியை நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
அவன் வாழ வெட்டி ஆனாலும் பரவாயில்லடா.
என்னடா மாப்பிள, அவனை வச்சு தான் மஞ்சள் குளிக்கலாம்னு நினச்சேன், அவனே கழட்டி விட்டியாடா மாப்பிள.
சேக்காளி, நம்ம சொக்கால தான்டா காசு இல்லை, ஊர் பையன் சொக்கால காசு இருக்கும்ல.
பன் பட்டர் ஜாமா
பட்டர் பஞ்சாம்டா, பட்டர் கிடைக்கும் தான் நினைக்கிறேன். பெட்டா நடந்தா பாத்துக்குவோம். ம், இங்கிட்டு வா, இங்க உட்காரு.
கரெக்டா போகலாம். அண்ணா வணக்கண்ணே.
வேலை வணக்கம் மாணிக்கண்ணே, வணக்கம் அண்ணே, வணக்கம் அண்ணே, வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
1 2 3 4 5 6. அண்ணே 6 ஸ்பெஷல் டீ 6 வடை இமிடியேட்டா கொடுங்க.
தம்பி தம்பி இப்போதான்ப்பா டீ குடித்தேன்.
பல்ல விளக்கிட்டீங்கல்ல? ஐயோ, விளக்கிட்டு குடிங்கண்ணே.
வாங்கி கொடுத்தா குடிக்க வேண்டியதானே, தம்பி தான் ஆசைப்படுது இல்ல.
அப்படி சொல்லி என் சிங்க குட்டி.
பாண்டி
5 முத குடு.
என்னப்பா ஸ்பெஷலு?
அது ஒண்ணும் இல்லைண்ணே, நம்ம சேக்காளிக்கு இன்னைக்கு பிறந்த நாள்,
வாழ்த்துக்கள். அதான் அதான் அதுதான் ட்ரீட்டா?
அதான் இன்னைக்கு ட்ரீட்டு. மசால் வடையை நல்லா மென்னு சாப்பிடுங்க. ஓ, பல்லு சரியில்லையா? ஆமா பெருசு, என்ன பெருசு பேப்பர் தலையில் வச்சு படிச்சுக்கிட்டு இருக்க? இதான் நீ படிக்கிற லட்சணமா? நல்லா இருக்கு போ. ஆமா, என்ன செய்தி போட்டிருக்காங்க? தமிழ்நாட்டில் மின்வெட்டு தினமும் 8 மணி நேரம் நீட்டிப்பு. ஏன்டா மாப்பிள இந்த கரண்ட் பிரச்சனைக்கு எப்பதான் விடிவு காலமோ?
ம், எவனுக்குடா தெரியும்.
தம்பி நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த கூடங்குளம் திறந்துட்டா.
யோ, ஓசிட்டி குடிக்கிற நீ ஊர் நியாயம் பேசுறியா? மூடிட்டு குடி. மூக்கப்பாரு, முனிசிபாலிட்டி கக்கூஸ் மாதிரி.
ஓ ஓசிட்டியா?
ஓசிட்டி தான்,
யாரை பார்த்து ஓசிட்டி குடிக்கிறேன்னா?
விடுங்க பாஸ், இதுக்கு போய் டென்ஷன் ஆயிட்டு.
உன்னைய பார்த்துதான்
ஓடா வெண்ண. என் பொண்ணு அமெரிக்காவில் 5 லட்சம் சம்பாதிக்கிறான், பையன் ஆப்பிரிக்காவில் 50,000 சம்பாதிக்கிறான். ஓராயிரம் பேத்துக்கு நான் வாங்கி பண்ணா டீ. வேலு, எல்லா டீ வடைக்கு காசு எடுத்துக்கோ. இப்ப குடிக்கிற ஓசி டீ.
குடிச்சாச்சு. அப்பாடா, ஊருக்கு ஒரு ரோசக்காரன் இருந்தா தான் நம்ம பொழப்பு ஓடுது.
வந்த வேலையை முடிச்சிட்ட.
இரு இரு, இன்னும் முடியல. <laughs> வேலண்ணே, அப்புறம் இந்த சாக்கில் பேலன்ஸை கொடுக்க மறந்துடாத. எடு 40 ரூபாய.
என்ன பொழப்புடா உன் பொழப்பு.
உன் பொழப்ப விடவா? பூசின வடைய எத்தனை பேருக்கு விற்ப? கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்தை கேவலமா பேசுற நீ.
நான் தான்ப்பா வேணும். அடையாளத்தில் 2 கிரவுண்டு மணப்பாக்க சொன்ன பாத்தியா?
அண்ணா ஆ இருக்குண்ணே, இடத்த பார்க்கலாம். நான் பாட்டிகிட்ட பேசி ஏரில் வரேண்ணே. டேய் பையா, வேணும் ரெண்டு ரெண்டு கேட்குறான்டா.
ம்,
துப்பலானுக்கு ஃபோனை போட்டு அடிவாரத்தில் ஏதாவது இருக்குன்னு கேள.
கேட்டுருவோம். அம்சா.
சொல்கிறா.
ம்,
பார்ட்டிக்கு ரேட்டு ஓகே, ஆனால் ஃபுல் அமௌண்ட் டிடிஏ வேணுமா? வர்றவன் எலிச்சு வேணா என்ன டிடிஏ கொடுக்க? அவன் கிடக்கிறான் விட்றா. ஏற்கனவே 0.5% தான் கமிஷன். சரி சரி, நான் ஏரில் வரேன்.
சரி சரி சரி, ஓகே, கொஞ்ச நேரத்தில் நேரில் வர்றோம், வச்சிரு.
இன்றைக்கி ஒரு இடம் ரெஜிஸ்டர் ஆகுறா, இன்றைக்கி முடியாது. ஓகேடா மாப்பிள்ள, ஃபோனை வை. என்னடாச்சு?
டேய், பிஎஸ்கே கார்டனில் 2 கிரவுண்ட் இருக்கான், வேணுவை பிக்கப் பண்ணிட்டு ஸ்பாட்டுக்கு போவோம் வா.
டேய் மாப்பிள்ள, இடம் காட்டுறப்பெல்லாம் போகும்போது காரில் போயிட்டு வரும்போது நடந்து வரோம்.
ம் ம்,
இந்த தடவை அது கார்லேயே போயிட்டு கார்லேயே வரணும்டா மாப்பிள்ள.
வந்துடுவான்.
ஒரு நிமிஷம் இரு. பூ விழுந்துருக்குடா மாப்பிள்ள.
டேய், வட்ட வட்டம் போகும்போது பூவா தலையா ஒத்தையா ரிட்டர்ன் போட்டு என்னடா பிரயோஜனம்? போகும்போது பூ விழுந்தா பரவாயில்லடா, புழுதியிலடா விழுகுது. வா போலாம்.
ஏன்டா எப்போ பார்த்தாலும் தலைகீழாவே பேசுகிற?
உஃப் உஃப் 100 வாட்டி ஊதிருப்ப, இது வரைக்கும் 100 ரூபா கூட கமிஷன் வாங்கினது இல்ல.
அண்ணா அண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே. அண்ணா நீங்கள் வண்டியை திருப்பி விடுக்குங்க.
ஆ சரிப்பா.
ஆ
யோகா, உனக்கு யார் லீடு கொடுத்தது?
அண்ணா டைரக்ட் பார்ட்டிண்ணே.
நல்லா விசாரிச்சியா? இடம் இங்கே தானா?
ஏற்கனவே 2-3 பேர் காட்டியிருக்கண்ணே.
ஆமாண்ணே.
ஏம்மா இப்பண்ணா இடம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோமா?
டேய் எந்த இடத்துல காட்ட போற?
ஏய் பார்ட்டிக்கு டவுட் வரக்கூடாது, டைரக்ட்னு சொல்லியிருக்கேன்.
ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ரெடி
ம் பிளாட்டா?
எந்த பிளாட்னு பார்த்துனாலும் நான் கூட்டிகிட்டு வரேன்.
சரி கூட்டு வா.
ஆமாடா போ, நான் வரேன்.
அவருக்கு பேசி 8 பண்ணி ரெடி பண்ணிடு. அவர் கேட்டால் சொல்லுமா, வந்துடுறோம்.
ம் கல் ரொம்ப சிறுசாக இருக்குது, இந்த கல் வேணாம்.
மருமனுக்காக ஒரு 2 கிரவுண்டு இடம் வாங்கலான்னு வந்திருக்கிறோமா.
ஆ ஊன்னா கல்லை ஓண்டிடுறாங்க, இதுவும் வேணாம்.
அரியலூர் சம்மந்தியும் வரேன்னு சொன்னார், வந்தாராம்மா?
இந்த பிளாட்டுகளில் கல்லை ஓண்டுறதை நிறுத்த சொல்லணும். இந்த கல் நல்லா இருக்க மாதிரி இருக்கு. ஆ பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. டேய் யோகா, இந்த கல் ஓகேடா.
அங்கே
சரி சரி கூட்டு வா.
சம்மந்தி வந்தால் சொல்லுமா. ம் சரி சரிம்மா, வச்சிருமா.
நல்ல விலை போகுதுண்ணே. 4 நாளைக்கு முன்னாடி தானே 4 பிளாட்டு போச்சு.
ம்
வெறும் கமிஷன் மட்டும் 4 லட்ச ரூபாண்ணே.
4 லட்சமா?
ஆமாண்ணே. இந்த காணிக்கல் தானே மார்க்கு.
<laughs> வாங்க வாங்க வாங்க.
மாப்பிள்ளை நிற்கிறதா அந்த ஃப்ளாட்ண்ணே. இந்த இதானே ரோடு தாண்டி
49 50 மூணாவது ஃப்ளாட்டு, எந்த பிரச்சனையும் கிடையாது.
லெஃப்டில் ரைட்டில் பின்னாடி முன்னாடி ரிஜிஸ்டர் செலவு அடக்கம் பார்த்துக்கலாண்ணே.
ஸ்கூலு, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு, கோயில், தேட்ரு.
இன்றைக்கி ரிஜிஸ்டர் பண்ணால் ஒரு கிராம் தங்க இலவசம். 2 ஃப்ளாட்டுக்கு 2 தங்கம், பக்கத்தில் செஸ்ஸு.
செஸ்ஸுண்ணா
ஐயோ செஸ் தெரியாதானே? ஸ்பெஷல் எக்கனாமிக் சோன், சிறப்பு பொருளாதார மண்டலம், ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருக்கு. இதுல உனக்கு எனக்குன்னு போட்டி வேற. நம்ம அம்சம் இருக்கார்ல, ஆனா அம்பானி ஆளை விட்டு 6 கிரவுண்டுக்கு ட்ரை பண்ணாரு, அரை கிரவுண்டு கூட கிடைக்கலையே.
யார் அம்சு? இங்கே அம்சு.
ஆமா
ஆ
என்னண்ணா அப்படி பார்க்குற? இன்னைக்கு பெரும்புள்ளி இல்லாமல் பொண்ணு மண்ணு எங்கே கிடைச்சாலும் விடுறது இல்லைண்ணே.
<laughs> அண்ணே, அந்த மலை இருக்குல்ல, அந்த மலையை நம்ம மாணிக்கத்துக்கு முடிச்சு கொடுத்ததே நம்ம யோகம் தான்.
எந்த மாணிக்கம்?
மினிஸ்டர் மாணிக்கம். அவர் அந்த மலையை இடிச்சு போட்டு ஒரு பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டுறது தான் அவருடைய எய்மே. அங்க மட்டும் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்கண்ணே, நீங்க இந்த இடத்த கார் பார்க்கிங் வாடகை விட்டு காலத்தை ஃபுல்லா ஓட்டிடலாம்.
இந்த இடத்த?
இல்லடா <laughs> சொல்லு யோகா.
ஆ
எங்கள் மேலே நம்பிக்கை இல்லையாண்ணே?
இல்லை, இடம் உண்மையிலேயே உனக்கு தெரிஞ்ச பார்ட்டியா?
என்னண்ணே பழைய நாளுக்கு பழைய சோத்து என்ன போடுவோம்?
இந்த இடத்தோட ஓனர் பேர் என்ன சொன்னா?
டேய் சொல்லேன்டா.
அது வந்து சவுண்ட் அப் பண்ண சவுண்டு.
சவுண்டப்பண்ணா?
ஆர் சவுண்ட் அப்பன், ஆர் சவுண்ட் பண்ண.
ஆமா
கிடையாது.
கிடையாதா?
அவர் பேர் என்ன தெரியுமா?
சவுண்ட் அப் பண்.
வேணுகோபாலசாமி.
எது வேணுகோபாலசாமியா? அது யாருண்ணே?
யாருண்ணே இந்த வேணுகோபாலசாமி?
அது யாரா?
யாரா மாப்பிள்ள?
தெரியலையே. <laughs> யாருண்ணே அந்த வேணுகோபாலசாமி?
நான் தான்டா. ஏண்டா வேகாத வெயிலில் கியூவில் நின்று பெட்ரோல் போட்டு வந்தா என் பிளாட்டே என்கிட்ட காமிக்கிறீங்க. என்ன தைரியம்டா உங்களுக்கு? தொலைச்சி விடுவோம் தொலைச்சி. என் வாழ்க்கையில் இனிமேல் ஒரு தடவை கூட உங்களை சந்திக்கக்கூடாது. எடா வண்டியா?
ஏப்பா 90 ஷேர் பிரிக்கிறதுக்கு 5 ரூபா ஆகும், பரவாயில்லையா?
இங்கு சிறுநீர் கழிக்காதீர்கள். தண்ணியை திறக்கும் போதே தடை போட்டுறானுங்களே. ஒரு கட்டிங் கரெக்ட் பண்ணி விடு.
இப்போதானடா கட்டிங் போட்டா, இன்னுமாடா?
கபாலத்தை ஒழுங்காக கட்டிங் பண்ண தெரில, இவன்லாம் ஒரு கட்டிங் புரோக்கரா. பிரதர், எனக்கு ஒரு சீட்டு கிடைக்குமா?
இடம் இல்லை, அந்த பக்கம் போங்க.
டேய் வாடா. டேய் மாப்பிள,
கொஞ்சம் அசந்தா உட்காந்த இடத்தையே பட்டா போட முடியும்.
எனக்கு இன்னும் 90ஆவது அடிச்சாகணும்.
அடி
உங்ககிட்ட போய் உட்கார இடம் கேட்டேன்.
பேந்தாவுக்கு ஃபோனை போடுறா.
90 அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த கஞ்சா பயலுக்கு போன போட சொல்கிற.
பேந்தாவுக்கு ஃபோனை போடுறா.
டேய் அவன் ஓட்ட காரை கட்டிட்டு அழுவான்டா, இப்போதைக்கு வரமாட்டான். என்கிட்ட ஒரு 38 ரூபா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், இதை வச்சு ஏதாவது தேத்த முடியுதான்னு பாரு.
அதாவது கை நடுங்கிற கேஸ் வெளியில் நிற்கும். 90 சேர் போட்டு கொட்டு வா.
இவனுங்களே இப்போ தான் கட்டிங்க்கு பிளான் பண்ணுறானுங்களா?
உனக்கு வேறு வேலை இல்லை, எப்போ பார்த்தாலும் என்னையும் அனுப்பு.
போடா.
ஏய் போடா அந்த பக்கம்.
உங்கள் பிளானில் எனக்கு ஒரு ஷேர் 45.
அடங்கொய்யால போடா அந்த பக்கம்.
ஏய்
45 கேட்டதுக்கே பாட்டில் தூக்குறானுங்க.
பாட்டில் கொண்டு மண்டில் அடிச்சு விடுவேன். 90 சார், 90 சார், யாராவது இருக்கீங்களா? 90 sir, 90 sir, 90 sir.
ஏய் ஏய், என்னடா ஷேர் ஆட்டோ கூப்பிட்ற?
யார் பாது இங்கே வந்துட்டு அவனா சேர் ஆட்டோ கூப்பிடுவாங்களா? சரக்குக்கு சார் கேட்டேன்ப்பா.
அப்படி சொல்லு வா.
ஐயோ சார், என்னடா சார் போடாதீங்க, லெஃப்ட் பார்ட்டி.
ஆ ஏன்பா
ஏய், உன் வேலையை பார்த்து போடா.
அனுபவி
நான் கேட்ட சரக்கு நீ கொடுக்க போகிறதில்ல. உனக்கு எது கமிஷன் அதிகமாக கிடைக்கும் அதை கொடு.
லூசு பைப்பில் ஒரு நல்ல குடிமான தப்பாக பேசிக்கிட்டு.
தம்பி, நம்ம நாடே ஊமை ஜனங்களும் செவிட்டு அரசாங்கமும்.
அண்ணே பார்த்து பார்த்து. சரியா சொன்னீங்க. ஞானியே. ஏ பாட்டில் பத்திரம் பார்த்து.
அதெல்லாம் நான்
நான் கொண்டு வரேன்.
கேளால அளந்தாலும் நான் கட்டிங் பிரிக்கிற மாதிரி வருமா?
கட்டிங் புரோக்கர். அடுத்தது சங்க ஆரம்பிங்கடா.
ஊரில் எல்லாத்துக்கும் புரோக்கர் வந்தாச்சு. இது ஒன்றுக்கு தான் இல்லாமல் இருந்துச்சு, இப்போ இதுக்கும் புரோக்கரா? ஆ கபால ராசா, கட்டிங் எப்படி கரெக்டாக ஊத்துற?
ஏய், குவார்டர் 45 டிகிரி 3 சைண்ட் ஊற்றுனா 90, அதே 6 சைண்ட் ஊற்றுனா 180. வா.
அதை நம்மளே ஊற்றிடலாம்ல, எதுக்கு இந்த மூதேவி?
அட குடிகார பசங்களா, நான் டெய்லி
இடைத்தரகர் இல்லாமல் இந்தியாவே இயங்காதுடா.
லெஃப்ட் லெஃப்ட் பிரதர்.
80 தானடா ஊத்துறேன்.
ஆ ஊற்றியாச்சு. என்ன பிரதர் ரொம்ப நேரமாக ஊற்றிக்கிட்டு இருக்கீங்க? கொண்டாங்க நான் ஊற்றி தரேன்.
ஓ ஓ ஓ ஓ ஓ.
கையை கொடுங்க, அரியமும் ஆக்கிங்க.
ஹலோ. ம்.
போதும் போதும் போதும், மேட்ரு ஆரம்பிங்க. மாப்பிள்ள நம்ம கூட அடிக்கிறதுக்கெல்லாம் ஒரு தகுதி வேணாம்.
ஏ, என்ன தகுதி? இவன் நேற்று ஆஃப் அடிச்சுட்டு ஃபுல் ஆகிட்டான். இவன் ஃபுல் அடிச்சுட்டு ஆஃப் ஆகிட்டான். இதில் என்ன தகுதி? ஆ
தத்துவ தளபதி கலக்கிட்டீங்க. சரி மாப்பிள்ள, எனக்கு நேரமாச்சு. இன்னைக்காவது மரக்கடைக்கு போய் நம்ம வேணி டான்ஸை கடன் சொல்லியே பார்த்து வந்துடுறேன். பார்த்தா பாய்.
டேய் மாப்பிள, என்னடா தனியாக விட்டுட்டு போற?
நான் எங்கடா உன்னை தனியாக விட்டு போகிறேன்? ஆள் தோட்ட பூபதியை கூடயே விட்டுட்டு போகிறேன்.
ம்
அனுபவி ராஜா அனுபவி.
90 அடிச்சதுக்கே நட்டுக்குச்சு, குவார்டர் அடிச்சா.
பார்த்து நடப்பா.
போகும்போது நான் சொன்னல்லப்பா.